இந்த 2026 எப்படிப்பட்ட ஆண்டா அமைய போகுது மேம்? இந்த 2026க்கான ப்ரெடிக்ஷன் நீங்க எப்படி எங்களுக்காக சொல்ல போறீங்க?
ஜென்ரலாக வந்து பைல் செலெக்ஷன்ஸ் வச்சு தான் போவாங்க, அல்லது ராசி வச்சு போவாங்க. நம்ம யாரெல்லாம் வந்து க்ரீன் கலர் சூஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட்காக காத்துட்டு இருக்காங்க. யாருக்காவது வந்து ரொம்ப வந்து க்ரானிக் டிசீஸ் இருக்கு, இது வரைக்கும் இருந்துட்டு இருந்தது, இது வந்து எனக்கு சரியாகுமா, 2026 எனக்கு பதில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா, ஏன்னா பிங்க் அப்படின்னாவே வந்துட்டு லவ், ஹார்ட் சக்ரா. உங்களுக்கு ஹார்ட் சக்ரா வந்து நல்லா இருக்கு அப்படின்னா லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப், மேரேஜ், எல்லா ரிலேஷன்ஷிப்புக்குமே வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி யூனிவர்ஸ் கிட்ட இருந்து பிளஸிங்ஸ் வேணும், எனக்கு வந்து இன்ட்யூஷன் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், நான் வந்து எனக்கு ஏதாவது ஒரு சைன் காமிங்க அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கும் போதே நீங்கள் பார்க்கக்கூடிய நம்பர் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Rekha The Tarot Queen. 2025ஓட எண்டுக்கு வந்தாச்சு. 2025 சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுக்கும் முக்கியமான வாழ்வியல் மாற்றங்கள் பண்ணுறதுக்கும் பல ப்ரெடிக்ஷன்ஸை நமக்காக ரேகா மேம் கொடுத்துருக்காங்க. ஸோ 2026 ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த 2026ஓட தொடக்கத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம், யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வரப்போகுது, என்ன மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய ப்ரெடிக்ஷன்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? ஸோ அதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ரேகா மேம். உங்களை நிகழ்ச்சிக்கு welcome பண்ணலாம். வணக்கம்.
நற்பவி யோகிராம் சுரத்குமார், மிக்க மகிழ்ச்சியுமா. ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி எப்பவுமே எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. நியூ இயர் அப்படின்னு சொல்லும் போதே அது, அதாவது இங்கிலீஷ் புத்தாண்டாக இருக்கட்டும், தமிழ் புத்தாண்டாக இருக்கட்டும், அது எப்பவுமே வந்து ஒரு நியூ பிகினிங் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இந்த வருடம் வந்து எல்லாரும் வந்து என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அவங்க வாழ்க்கையில நிம்மதி, ஆரோக்கியம் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் வந்து ரொம்பவே நம்புறேன். அதே மாதிரி 2026லயும் வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் புது விஷயங்கள் காத்துட்டு இருக்கு, அவங்களுக்கு எங்கெல்லாம் வந்து அப்டக்கிள்ஸ் வரப்போகுது அப்படிங்கறத அதை தெரிஞ்சுட்டு அவங்க அதை டேக்கிள் பண்ணும்போது நிச்சயமா அவங்களுக்கு வந்து சக்சஸ் தான் கிடைக்கும்.
இந்த 2026 எப்படிப்பட்ட ஆண்டா அமைய போகுது மேம்? இந்த 2026க்கான ப்ரெடிக்ஷன் நீங்க எப்படி எங்களுக்காக சொல்ல போறீங்க?
ஜென்ரலாக வந்து பைல் செலெக்ஷன்ஸ் வச்சு தான் போவாங்க, அல்லது ராசி வச்சு போவாங்க. நம்ம கலர்ஸ் வச்சு போகலாம். ஏன்னா கலர்ஸ், அந்த நிறங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து எப்பவுமே அதுக்கு ஒரு மேஜர் பார்ட் உண்டு. என்ன மாதிரி எந்த கலர்ல அன்னைக்கு நம்ம ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கோம், அந்த கலர்ல இருந்து வரக்கூடிய எனர்ஜி. நான் எப்பவுமே நிறைய விஷயங்கள் பேசும்போது எனர்ஜி எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன். எனர்ஜிங்கிறது என்ன? நீங்க உங்களை சுத்தி வந்து நல்ல ஒரு ஆரா, பாசிட்டிவான விஷயங்களை நீங்க வந்து அட்ராக்ட் பண்ணணும். நீங்க பாசிட்டிவான விஷயங்களை தேடி ஓடாதீங்க, அது தானா உங்களுக்கு வரணும் அப்படின்னா உங்களை சுத்தி நீங்க எப்படி வச்சுக்கணும், உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா வந்து கலர்ஸ். இன்னைக்கு நீங்க போட்டிருக்க நிறமாக இருக்கட்டும், நான் போட்டிருக்க இந்த ஆடையாக இருக்கட்டும், இப்போ நம்ம வந்து பிங்க் பேஸ்ல மோஸ்டா இன்னைக்கு நம்ம போட்டிருக்கோம். பிங்க், வயலட் இதெல்லாம் போட்டிருக்கோம். அப்போ இந்த நிறத்திற்குன்னு ஒரு எனர்ஜி உண்டு, அதற்குன்னு ஒரு வைப்ரேஷன் உண்டு. நம்ம வைக்கக்கூடிய குங்குமமாக இருக்கட்டும், நம்ம கையில வைக்கக்கூடிய மருதாணி, இது எல்லாமே வந்து நிறத்தை சார்ந்த விஷயங்கள், அந்த நிறத்திற்கு உண்டான எனர்ஜி. ஸோ அப்போ கலர்ஸ் வச்சு இன்னைக்கு போயிடலாம்.
ஸோ இந்த 2026க்கான ப்ரெடிக்ஷன் நம்ம பைல் மூலிமா அதுவும் கலர்ஸை வச்சு செலக்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கீங்க.
இங்கே டிஸ்பிளேல இப்போ நம்மளுக்கு கலர்ஸ் காமிக்கிறோம் நம்மளோட ஆடியன்ஸ்க்கு. நீங்கள் இந்த எந்த கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, உங்களோட ஃபேவரட் கலர்ஸ்ன்னு சிலது இருக்கும், அதை வந்து செப்பரேட்டாக வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெடிக்ஷனுக்காக நீங்கள் வந்து இந்த கலர்ஸில் எது அட்ராக்டிவாக இருக்கோ அதை சூஸ் பண்ணுங்கள். அதாவது green, pink, violet, red. So இதில் எந்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கோ அந்த என்ன கலர் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் அந்த கலரையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபேவரட் கலர்ஸ் இருக்கும். இருந்தாலும் இந்த 4 கலரில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய க்ரீன் கலர், இந்த க்ரீன் கலர் வந்துட்டு சொல்லும் போதே ஒரு பசுமைக்கான ஒரு கலராக இருக்குது. ஸோ இந்த க்ரீன் கலர் எடுத்திருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான ப்ரெடிக்ஷன் நீங்கள் சொல்லியிருக்கீங்க மேம்?
யாரெல்லாம் வந்து க்ரீன் கலர் சூஸ் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பசுமை அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க. ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட்காக காத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் இந்த வருடம் காத்துட்டு இருக்கு. அதுல வந்து யாருக்காவது வந்து ரொம்ப வந்து க்ரானிக் டிசீஸ் இருக்கு, இது வரைக்கும் இருந்துட்டு இருந்தது, இது வந்து எனக்கு சரியாகுமா, 2026 எனக்கு பதில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா எஸ், நிச்சயமா வந்து இவங்களுக்கான பதில் கிடைக்கும். நிறைய கொஞ்சம் பணம் செலவு பண்ற மாதிரி இருந்தாலும் இவங்களுக்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட் இவங்களுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும். ஹெல்த்ல வந்து ரொம்பவே வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். க்ரீன் சூஸ் பண்ணவங்க ஜென்ரலாகவே வந்து ஹெல்த்ல வந்து நிறையவே ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இவங்களுக்கு இருக்க போகுது. சரி, இவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஹெல்த் ரிலேட்டடாக இவங்க ஃபோக்கஸ் பண்ணுமா அப்படின்னா இல்லை, இவங்களோட ஃபேமிலியில யாராக இருந்தாலும் அவங்களுக்காகவும் இவங்க ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்களை வந்து ரொம்பவே வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். என்ன மாதிரியான ஹெல்த் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைண்ட் ரிலேட்டடா மென்டல் ஹெல்த், நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இதெல்லாம் வந்துட்டு சில காரணங்கள்னால, பணம் ரீதியான விஷயங்கள்னால இவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்லது ரிலேஷன்ஷிப்னால இந்த மாதிரியான அப்டக்கல்ஸ்லாம் வரும்போது இவங்க இமீடியட்டா ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா மெடிடேஷன், ஹீலிங் இதெல்லாம் வந்து இவங்க எடுத்துக்கணும். சிம்பிளான சில விஷயங்கள், நல்ல வந்து ஆனந்தமா இருக்க மாதிரியான பாட்டு, மியூசிக் கேட்கும் போது அந்த எனர்ஜி வந்து அவங்கள மாத்துறாங்க. அப்போ அந்த டிப்ரெஷன்ல இருந்து, ஸ்ட்ரெஸ்ல இருந்து அடுத்த லெவல் தான் டிப்ரெஷன் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது வந்து இவங்களுக்கு தெரிய வரும். சரி, இவங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கும் இந்த 2026. ஏன்னா இவங்களுக்கான ஹீலிங் எனர்ஜியை இவங்களே வந்து எடுத்துக்க போறாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நல்ல அழகான பாடல்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ ரிலேஷன்ஷிப்ல, லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, இல்ல கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து அழகான பாடல்கள், காதல் பாடல்கள் இவங்க நிறைய வந்து கேட்கணும். கேட்கும்போது அந்த எனர்ஜி வந்து அங்க ஆக்டிவேட் ஆகுது. அப்போ இவங்க நினைச்ச விஷயம் நிச்சயமா வந்து நடக்கும்.
ஸோ க்ரீன் கலர் செலக்ட் பண்ணவங்களுக்கு ஒரு ஜென்ரலான ப்ரெடிக்ஷன், அவங்க வந்துட்டு ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இன்னொரு பெரும் கேள்வி, எங்களுக்கு நல்லா செட் ஆகக்கூடிய ஏஞ்சல் நம்பர் என்ன அப்படின்றது தான் இருக்கும். இவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய நம்பர் என்னவா இருக்கும்?
இவங்க அடிக்கடி வந்து இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் என்ன மாதிரியெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9, நம்பர் 9 இருக்க மாதிரியான ஏஞ்சல் நம்பர்ஸ் 999 பார்க்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 9 இது பாருங்க, நான் எடுக்கும்போதே பாருங்க, 9 ஆஃப் ஏரியல் வந்திருக்கு, 9 ஆர்கேஞ்சல் ரெசேல் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு 9 நம்பர் 9 வந்து குறிக்கக்கூடிய விஷயங்கள். இது அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாகவும் இவங்க வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விஷயம் வந்து செய்ய போகிறாங்க, ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அது சக்ஸஸ் ஆகணும், அவங்க நினச்ச காரியம் வெற்றி அடையணும் அப்படிங்கும் போது இவங்க நம்பர் 9 எங்கேயாவது பார்த்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து அது அவங்களுக்கு சக்ஸஸ்.
ஓகே, ஸோ அடுத்து நீங்கள் கட்டியிருக்க saree colour pink, இந்த பிங்க் கலர் செலக்ட் பண்ணியிருக்கவங்களுக்கான ப்ரெடிக்ஷன் என்ன?
நிச்சயமா. ஸோ பிங்க் கலர் சூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், அதாவது 2026 வந்துட்டு இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் ரிலேஷன்ஷிப். ஏன்னா பிங்க் அப்படின்னாவே வந்துட்டு லவ், ஹார்ட் சக்ரா. உங்களுக்கு ஹார்ட் சக்ரா வந்து நல்லா இருக்குது அப்படின்னா லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப், மேரேஜ், எல்லா ரிலேஷன்ஷிப்புக்குமே வந்து பிங்க் வந்து ஒரு கலர் நல்லா இருக்கும் அப்படின்னும் சொல்கிறேன். அதே மாதிரி கவனமாகவும் இருக்கணும். எப்பவுமே ஒரு விஷயம் வந்து நல்லா நம்மளுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து லெத்தாஜிக்காக எடுத்துக்க கூடாது. அதில் எப்பவுமே வந்து அதை நல்ல பேலன்ஸ்டோட எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா நம்ம வந்து அது கவனமாக இருக்கணும். ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இவங்களுக்கு கண்டினியூஸாக இந்த 2026 கொடுக்கதா போகுது. இந்த 2026ல இந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன ஆகும்? ஃபினான்ஸ். ஃபினான்ஸ் வந்து தானாக இவங்களுக்கு வந்து அமையும். சோர்ஸ் ஆஃப் இன்கம் இவங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது கோர்ட் கேஸ் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கு, பணத்தடையை உருவாக்குற மாதிரியான நிலம் விற்கிறது இதை மாதிரிலாம் எங்கேயாவது தடையா இருக்கு அப்படின்னா அந்த விஷயம் எல்லாமே வந்து இவங்களுக்கு சீக்கிரமா இந்த வருடம் நடந்துரும். விற்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்திருப்பாங்க, வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க கேட்ட ரேட்டுக்கு வந்து வந்து நிலம் விற்க முடியாம இருந்திருக்கும். அந்த மாதிரியான சூழல்லாம் இவங்களுக்கு வந்திருக்கு இது வரைக்கும் இருந்தது அப்படின்னா 2026ல இவங்க நினைக்கிற மாதிரியான ரேட்டுக்கு வந்து அந்த லேண்டை விற்கிறதோ இல்லை வீடு விற்கிறதோ வந்து இவங்களுக்கு அமைஞ்சிடும்.
ஸோ இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் என்னவா இருக்கு மேம்?
ஸோ பிங்க் சூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஏதாவது ஒரு காரியம் செய்ய போறீங்க, யூனிவர்ஸ் கிட்ட இருந்து பிளஸிங்ஸ் வேணும், எனக்கு வந்து இன்ட்யூஷன் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், நான் வந்து எனக்கு ஏதாவது ஒரு சைன் காமிங்க அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கும் போதே நீங்கள் பார்க்கக்கூடிய நம்பர் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8. நம்பர் 8 வந்து இவங்க அடிக்கடி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 888 பார்க்கலாம், இல்லை 88, இந்த மாதிரி 8 ரிலேட்டடான சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு போஸ்டர்லையோ இல்லை கார் நம்பரில் இதுலலாம் 8 பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்க போகுது.
ஸோ பிங்க் கலர் செலக்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு காதல் வாழ்க்கை, அதாவது லவ் லைஃப் எப்படி இருக்கும், பார்ட்னர்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அடுத்த கலரான வயலட் கலருக்கு என்ன மாதிரியான ப்ரெடிக்ஷன் சொல்ல போறீங்க?
வயலட் அப்படின்னு சொல்லும் போதே வந்துட்டு ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு உண்டான கலர். இவங்களுக்கு நிறைய பிளஸிங்ஸ் வந்து இந்த வருடம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதற்கான சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கார்டு அழகாக வந்திருக்கு. நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இவங்களுக்கு அமைய போகுது. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இவங்க எதிர்பார்த்த நேரத்தில் இவங்களுக்கு எதிர்பார்த்த சில விஷயங்கள் உடனே நடக்கிறதை இவங்களால கண்கூடாக பார்க்க முடியும். அப்போ உடனே வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அந்த விஷயத்தை. இவங்களுக்கு அப்டக்கிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அந்த சந்தோஷம் ஆகும்போது அதுவும் மெயினாக வந்து மென், அதாவது ஆண்கள் வந்து பெண்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மறந்துடுவாங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டு வந்து இவங்க வந்து பெண்களுக்கு எவ்வளோ வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ, அதாவது அவங்களோட சிஸ்டர்ஸாக இருக்கலாம், அல்லது அம்மாவாக இருக்கலாம், இல்லை ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை அவங்களோட பார்ட்னராக இருக்கலாம், லவ் ரிலேஷன்ஷிப்பில் மென் வந்து உமனுக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அவங்க சொல்கிற விஷயங்களை வந்து அலட்சியமாக எடுத்துக்காம அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறையவே கொடுக்கணும்.
ஸோ உங்க ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்லாமல் பார்ட்னருக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அதே போல் வந்துட்டு அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை ஸ்பிரிச்சுவாலிட்டி மேலே ஒரு ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு வருடமாக இருக்கு. ஸோ இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் என்னவா இருக்கு?
இவங்க அடிக்கடி பார்க்க போகிற ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு பார்த்தா வந்துட்டு 5, 555 பார்க்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இந்த 555 பார்த்த உடனே எனக்கு என்ன வந்து எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்கிறத நான் வந்து எடுத்துக்கணுமா? இதுதான் வந்து எனக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய பதிலா அப்படின்னு கேட்டால் ஆமாம். நீங்கள் எப்போல்லாம் வந்துட்டு 555 பார்க்குறீங்களோ ஒரு நிமிஷம் ஒரு பாஸ் எடுத்து இது வந்து எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி thanks சொல்லிடுங்க. அவ்வளோதான், சிம்பிளாக வச்சுக்கலாம்.
ஸோ சிம்பிளாக 555 பார்த்தா நமக்கு சக்ஸஸ், அதுக்கு முன்கூட்டியே நம்ம நன்றி சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இந்த பைலில் இருக்கக்கூடிய கடைசி கலரான ரெட் கலர், இந்த ரெட் கலர் செலக்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன் என்ன?
ரெட் அப்படிங்கும் போதே வந்துட்டு ஒரு வைப்ரண்ட்டான கலர், பயங்கர ஆக்டிவாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் வந்து ரெட். நம்மளோட பிளட் கலர் வந்து ரெட் இல்லையா? அப்போ அது வந்து வேகமாக எப்போ வந்து கரெக்டான வெலாசிட்டியில் வந்து அது வந்து எனர்ஜைஸாக போயிட்டே இருக்கும்போது தான் நம்மளோட பாடி வந்து ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ ரெட் அப்படிங்கும்போது பேசிக் சக்ரா, நம்மளோட ஹீலிங் இதில் பார்க்கும்போது பேசிக் சக்ரா. பணம், நிறைய பணம் வரப்போகுது உங்களுக்கு இந்த வருடம். பணத்துக்கு உண்டான எல்லா விஷயங்களும் வந்து இந்த வருடம் தான் எங்களுக்கு நடக்க போகுது. பண தடை இவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து இவ்வளோ ஆண்டுகள் இருந்ததோ அங்கெல்லாம் வந்து இந்த பண தடை வந்து இவங்க நீங்கிறத வந்து இவங்களால பார்க்க முடியும். சில பேர் வந்து கேள்விகள் இருக்கும் மனசுல, என்னதான் வந்துட்டு வருஷம் வருஷம் எல்லாரும் இப்படி சொன்னாலும் எங்களுக்கு இன்னும் பண தடை இருந்துட்டு தான் இருக்கு, சோர்ஸ் ஆஃப் இன்கம் இன்னும் அதிகம் ஆகல அப்படின்னு யாருக்காவது கேள்விகள் இருக்கு அப்படின்னா பண தடைக்கான காரணத்தை இவங்க ஃபர்ஸ்ட் அறியணும். என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பண தடைக்கான காரணம் நீங்க தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா அப்ப ஈஸியா அதை வந்து பிரேக் பண்ணலாம். இது வரைக்கும் இவங்களுக்கு எங்க வந்து பண தடை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தோட அனுகிரகம் இவங்களோட குடும்பத்துக்கு கிடைக்கல, அதனாலதான் வந்து இவங்களுக்கு பண தடை இருக்கு. அப்போ என்ன செய்யணும்? குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, குலதெய்வத்துக்கிட்ட பேசுங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது யார்? நம்மளோட முன்னோர்கள் தான். நம்ம முன்னோர்களுக்கு தான் தெரியும் நம்மளோட வழி வழியா நம்மளோட யாரெல்லாம் நல்லது கர்மா செஞ்சிருக்காங்க, யாருக்கெல்லாம் வந்து கெட்ட கர்மா வந்திருக்கு, அந்த கெட்ட கர்மாவனால நம்மளுக்கு என்ன வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ ரெட் கலர் யாரெல்லாம் சூஸ் பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ப்ராஸ்பெரிட்டி ரிலேட்டடான விஷயங்கள் நிறைய வரப்போகுது. ஆனால் அதை கரெக்டான டைம்ல நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்னா இவங்க நிச்சயமா வந்து குலதெய்வ வழிபாடு செய்யணும்.
ஓகே, குலதெய்வ வழிபாடு மிக்க அவசியம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
ப்ராஸ்பரிட்டிக்கான ஒரு ஆண்டா இருக்கும், அதற்கான வழி இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் என்ன?
ப்ராஸ்பெரிட்டி அப்படின்னு சொன்ன உடனே அழகான ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க பிரபஞ்சம். 6 666 அந்த மாதிரியான ஏஞ்சல் நம்பர்ஸ், இல்லை 6666 6666 இந்த மாதிரியான ஏஞ்சல் நம்பர்ஸ் இவங்க பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்களோட கீபேட், அதாவது ஃபோனில் வந்துட்டு நீங்கள் உங்களோட பாஸ்வேர்ட் நீங்கள் செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது 6 வர மாதிரியான நம்பர்ஸ் வந்து இவங்க யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பண தடைக்கான விஷயத்தை வந்து இவங்களால வந்து நீக்க முடியும். இப்போ குலதெய்வம் போகணும், குலதெய்வத்துக்கிட்ட போய் பிரார்த்தனை வைக்கணும்னு சொன்னா கூட இவங்களுக்கு தடை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த தடையை வந்து நம்ம அங்கே உடைச்சிடலாம்.
இந்த வருடம் 2026 கிரீன், பிங்க், வயலட், ரெட்னு இந்த 4 கலர்ல ஒரு செலக்ட் பண்ணவங்களுக்கு கண்டிப்பா எப்படிப்பட்ட ஆண்டா இதை பிளான் பண்ணிக்கணுன்றதுக்கான தெளிவான ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. இது ப்ரெடிக்ஷன் மட்டும் கிடையாது, இந்த ஆண்டு நாங்கள் எப்படி வழிமுறைப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு பிளானிங்காக கூட நாங்கள் அமைச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ மிக்க நன்றி மேம். அட்வான்ஸாக உங்களுக்கும் எங்கள் சார்பாக வந்துட்டு இந்த 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. Happy new year. விஸ்வரூப வெற்றி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த எனர்ஜியை நீங்க கிளைம் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல ஒயிட் அப்படின்னு இந்த நிறத்தை டைப் பண்ணுங்க. நான் உங்கள் Rekha, the tarot queen.
Okay, so 2026 எப்படி இருக்குன்ற கிளியர் ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய கலரையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விஸ்வரூப வெற்றி அடையணும்னா ஒயிட்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மேம் சொல்லியிருக்காங்க. ஸோ 2026 பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வெற்றிகரமான ஆண்டா அமைகிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பர்சனலாக உங்களோட ப்ரெடிக்ஷனையும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களோட பர்சனல் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.